Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வெற்றி நமதே. வெற்றி பெறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எதில் வெற்றி பெற போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு குறிக்கோள் நமக்கு தேவை. இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம என்ன செஞ்சால் அதில் வெற்றி பெறலாம், அவங்க இதை செய்கிறாங்க இவங்க அதை செய்கிறாங்க அப்படின்றத மற்றதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோன்னா நம்மளால் வெற்றி பெற முடியாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை யோசித்து அதுக்கான செயலில் நம்ம ஈடுபடணும். செயலில் ஈடுபட்டால் மட்டும் பத்தாதுங்க, அதில் இந்த செயலில் வேகமும் விவேகமும் இருக்கணும். நம்ம செய்ய போகிற செயல்களில் எந்த இடையூறு வந்தாலும் நம்பிக்கையோடு செயல்படணும். நாம் செயலில் ஈடுபட்டுட்டோம், நம்ம வெற்றி பெற போகிறோம் அப்படின்றதுக்காக மற்றவங்க கிட்ட அக்கம் பக்கத்தில் நம்ம பண்போடு இல்லாமல் ஒரு எரிச்சலோடு நடந்து கொள்ளக்கூடாது. அடுத்தவங்கக்கிட்டேயும் ஒரு பண்போடையும் ஒரு பணிவோடையும் அன்போடையும் நடந்து கொள்ளணுங்க. கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயங்க. சரி வாங்க, அதுக்கான ஒரு அஞ்சு பொன்மொழிகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. ஒன்று, மெதுவாக சிந்தனை செய்யுங்கள், விரைவாக செயல்படுங்கள். மெதுவாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத யோசித்து நிதானமாக சிந்தனை செய்யுங்க. அதுக்கப்புறமா அந்த செயலில் வேகமாக ஈடுபடுங்க. அதுதான் ஒன்று. ரெண்டு, எல்லா நேரங்களிலும் பண்புடன் நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நம்மளோட வேலையில் ஈடுபட்டுட்டோம் அப்படின்றதுக்காக மற்றவங்க கிட்ட பண்போடு நடந்து கொள்ளாமல் ஒரு எரிச்சலோடு நடந்து கொள்ளக்கூடாது. நம்ம செயலில் நட ஈடுபடுறப்பவும் அடுத்தவங்க கிட்டேயும் பண்போடு நடந்து கொள்ளணும். அந்த பொறுமை நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்மளுடைய செயலில் ஒரு நுணுக்கமும் ஒரு வெற்றியும் நமக்கு கிடைக்குங்க. மூணு, சிந்தனையும் செயலும் ஒன்றாகிவிட்டால் வெற்றி நிச்சயம். நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத யோசித்து வச்சுருக்கோன்னா அதுக்கான செயலில் ஈடுபடுங்க. யோசித்தது ஒன்று, நம்ம செய்கிறது ஒன்றுன்னு ஒன்றை செஞ்சுக்கிட்டு இன்னொன்று அதை செஞ்சிருவோமா இதை செஞ்சிருவோமான்னு ரெண்டு பக்கம் காலை வச்சுக்கிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியாது. நாலு, எந்த செயலிலும் வேகமும் விவேகமும் இருக்க வேண்டும். யோசிச்சிட்டோம், இதை தான் செய்யணும், அதில் தான் வெற்றி பெறணும், சரி அது இன்னைக்கு நம்ம வேண்டாம், நாளைக்கு செய்வோம், இல்லை நாளை கழித்து செய்வோம், இப்படியே நம்மளுடைய செயலை நாளை தள்ளி போடாதீங்க, நேரத்தை தள்ளி போடாதீங்க. யோசிச்சுட்டிங்களா, இப்போவே அதுக்கான வேலையை ஆரம்பிங்க. உங்களோட செயலில் ஒரு வேகம் விவேகம் இருந்தால் மட்டும்தான் அதில் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அஞ்சு, நம்பிக்கை எதிர்காலத்திற்கு ஒளி தரும், இறந்த காலத்திற்கு முலாம் பூசும். நம்ம செய்யக்கூடிய செயல் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யணுங்க. எந்த இடையூறு வந்தாலும் அதை கண்டுக்கிடாதீங்க. இதில் கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை நமக்கு இருந்தால் மட்டும்தான் அதில் வெற்றி பெற முடியும். வெற்றி பெற்றுட்டோன்னா பின்னாடி திரும்பி பாருங்கள், ஆஹா நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்றத ஒரு இறந்த காலத்தையும் நம்ம யோசித்து பார்க்குற மாதிரி இருக்கணுங்க. நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் ஒரு வேகத்தோடையும் விவேகத்தோடையும் நல்ல சிந்தனை செஞ்சு உங்கள் குறிக்கோளை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயங்க. Thank you. இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா.